குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிற நிலையில் தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கிய கட்சிகள் திரைமறைவாக தங்களது கூட்டணி விவகாரத்தை மிக மிக கமுக்கமாக ரகசியமாக கையாண்டு வருகின்றன. திமுக அணியிலே இப்போதைக்கு இருக்கிற கட்சிகளோடு மக்கள் நீதி மய்ய கட்சி கமல்ஹாசன் வந்து இணைகிறார். அது வந்து கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஆனால் இப்போது அதிமுக தலைமையிலான அணி மற்றும் பாஜக தலைமையிலான அணி, இந்த ரெண்டு அணிகளிலே எந்தெந்த கட்சிகள் இருப்பார்கள் என்று ஒரு ஒரு மிகப்பெரிய விவாதமே வெளியிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே சென்ற பிறகு ஏற்கனவே அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் அவர்களுடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், இப்படிப்பட்ட கட்சிகள் எந்த அணியிலே இருக்கின்றன என்ற கேள்வி இன்றைக்கும் ஒரு கேள்வியாக வெளியே உலாவிக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுகவிலிருந்து விலகிவிட்டது, அதிமுக அணியிலிருந்து விலகிவிட்டது. நாளை பிப்ரவரி ஒன்றாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் சென்னை எழும்பூரிலே நடக்க இருக்கிறது. எப்போதுமே புத்தாண்டு பொதுக்குழு என்று ஜனவரி ஒன்று அன்று தான் டாக்டர் ராமதாஸ் நடத்துவார். ஆனால் இந்த வருடம் பொதுக்குழு கூட்டத்தை பிப்ரவரி ஒன்று வைத்திருக்கிறார். அது என்ன காரணம் கேட்டீங்கன்னா, பிப்ரவரி ஒன்றாம் தேதி தான் வன்னியர் சங்கத்தின் தலைவராக இருந்து மறைந்த காடுவெட்டி குருவுடைய பிறந்த நாள் பிப்ரவரி ஒன்றாம் தேதி. ஏற்கனவே வன்னியர் சங்க அந்த காடுவெட்டி குருவுடைய குடும்பத்தினராக இருக்கட்டும், வன்னியர் சங்கத்தினுடைய முக்கியமான ஆதரவாளராக இருக்கட்டும், அவர்கள் அன்புமணிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருப்பதாக அங்கேயும் இங்கேயும் தகவல் வந்து கொண்டிருந்த நிலையிலே அந்த வன்னியர் சங்க ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துவதற்காகத்தான் பிப்ரவரி ஒன்றாம் தேதி, அதாவது காடுவெட்டி குருவின் பிறந்த நாளை தேர்ந்தெடுத்து இந்த பொதுக்குழுவை நடத்துகிறது பாட்டாளி மக்கள் கட்சி. இப்படி ஒவ்வொரு கட்சியும் வெளியே செயற்குழு பொதுக்குழு நடத்தி நாங்கள் முடிவெடுப்போம் முடிவெடுப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன நடக்கிறது என்று என்று பார்க்கும்போது அதிமுகவிலே ஒரு மௌனமாக சிரித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை விட்டு வெளியே வந்த பிறகு இங்கே பிஜேபிக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, குறிப்பாக அண்ணாமலை என்ன சொன்னார்னா, என்டிஏங்கிற வீட்டில் வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் இருந்தாங்க. அந்த வருட கணக்கு அவர் சொன்ன கணக்கு, அண்ணாமலை சொன்ன கணக்கு, ஒன்பது வருஷம் இருந்தாங்க. ஆனால் சாப்பிட்டுட்டு இப்போ எல்லாம் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னாரு. அதுக்கு பதிலளிக்கும் வகையிலே அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி சொல்லும்போது, அந்த கட்டடமே எங்க கட்டடம் தான், தென்னிந்தியாவில் பிஜேபி அறிமுகப்படுத்தினதே எங்க அம்மா தான் அப்படின்ட்டு ஒரு ஒரு பதில் சொல்லியிருந்தார். இதெல்லாம் வந்து பிஜேபிக்கு எதற்காக இதை அவர்கள் சொல்ல வேண்டும் என்றால், தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது தமிழ்நாட்டிலே அதிமுக எழுப்பியது, அதில் பாஜக இருந்ததால் அதன் பெயர் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆனது. இப்போது அதிமுக அதில் இல்லாததால் இப்போது அதிமுக தான் அந்த அந்த கூட்டணிக்கு சொந்தம் கொண்டாடும். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் அதிமுக அணிக்கு தான் வருவாங்க என்பதைத்தான் கே பி முனுசாமி அப்படி சொன்னார். சரி, இது இது நடக்கிற காரியமா? வர வரப்போகிற பிப்ரவரி பதினெட்டாம் தேதி பிரதமர் மோடி தமிழ்நாடு வருகிறார். அண்ணாமலையுடைய நடைப்பயண நிறைவு விழாவுக்கு வருகிறார். அந்த விழாவின் போது கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் மோடியோடு மேடையேற்றுவது என்கிற வேகத்திலே அண்ணாமலை சென்று கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த இவர்களெல்லாம் அதிமுக பக்கம் எப்படி வருவார்கள் என்ற கேள்விக்கு தான் அதிமுகவிலிருந்து, குறிப்பாக அதை கோவையிலிருந்து ஒரு மௌனமான சிரிப்பு பதிலாக வருகிறது. அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம் என்று தேடி பார்க்கும்போதுதான் முன்னாள் அமைச்சர் வேலுமணியுடைய ஒரு ஆபரேஷன் மிக தீவிரமாக, மிக அமைதியாக, மிக ரகசியமாக நடந்து முடிந்து விட்டது என்று சொல்கிறார்கள். நடந்து முடிந்த பொங்கல் பண்டிகைக்கு பிறகு முன்னாள் அமைச்சர் வேலுமணி எடப்பாடியின் தூதுவராக இவர்கள் ஒவ்வொருவரையும் சென்று சந்தித்திருக்கிறார். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி, தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா, அவரது சகோதரரான சுதீஷ், அதுக்கப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன், புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி தலைவர் ஜான் பாண்டியன், இப்படி ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அதிமுகவோடு ஐக்கியம் ஆகி இருந்தார்கள் அல்லவா, அவர்கள் ஒவ்வொருவரையும் முன்னாள் அமைச்சர் வேலுமணி தனித்தனியாக அவர்கள் சொன்ன இடத்துக்கு சென்று எந்த விதமான ஊடக வெளிச்சமும் இல்லாமல் சந்தித்திருக்கிறார். அப்போது வேலுமணி வைத்த முக்கியமான டீல் என்னன்னா, இந்த தேர்தலில், அதாவது வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் பாஜகவுக்கு பயந்து கொண்டோ அல்லது அவர்கள் ஏதாவது விசாரணை அமைப்புகளை வைத்து அச்சுறுத்துவார்கள் என்ற ஒரு சஞ்சலத்தோடோ இதை அணுகாதீர்கள். நீங்கள் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை கணக்கிலே வையுங்கள். சட்டமன்ற தேர்தலில் திமுக அணிக்கும் அதிமுக அணிக்கும் தான் முக்கிய போட்டி நடக்க போகுது. அண்ணாமலை சொல்ற மாதிரி பாஜக வளர்ந்து விட்டது அப்படி இப்படி என்றாலும் அதெல்லாம் வந்து எத்தனை சதவீத வாக்குகள் என்று இந்த தேர்தலிலே அவர்களுக்கு தெரிந்துவிடும். அதனால வரப்போகிற மக்களவை தேர்தலுக்கு மட்டுமாக முடிவெடுக்காமல் அதை அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கும் சேர்த்து முடிவெடுங்கள். அப்படின்னா நீங்க அதிமுகவுக்கு வர்றது தான் உங்களுக்கு சாதகமான விஷயமாக இருக்கும். இதற்காக உங்களுடைய தேர்தல் செலவை நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு மற்ற என்னென்ன தேவையோ அனைத்தையும் நாங்கள் செஞ்சு தரோம். அதனால நீங்கள் அதிமுக அணியில் தான் இருக்க வேண்டும். இதுதான் எடப்பாடியாருடைய கோரிக்கை. உங்களுக்கு அதிமுக ஆட்சியிலே உங்களுக்கு என்னென்ன நாங்கள் என்னென்ன செஞ்சு கொடுத்துருக்கோம் என்பதை ஒவ்வொரு தலைவரையும் தனியாக சந்தித்து அவர்களிடம் எடப்பாடி ஆட்சியில் அவங்களுக்கு என்னென்ன செஞ்சு கொடுத்துருக்கோங்கிறத பட்டியல் போட்டிருக்காரு வேலுமணி. இந்த சந்திப்புக்கு பிறகு அவர்களுடைய முதல் கட்ட சம்மதம், நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், அவர்களுடைய முதல் கட்ட சம்மதத்தை பெற்ற பிறகு இதை எடப்பாடி பழனிசாமியிடமும் சென்று தெரிவித்திருக்கிறார். இதன் பிறகுதான் அவர் திருப்திகரமாக ஓரிரு நாட்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி திருப்பதி சென்று ஒரு முக்கியமான வேண்டுதல் நிறைவேறிவிட்டது என்ற அடிப்படையில் திருப்பதி பயணம் மேற்கொண்டு அங்கே வெங்கடாஜலபதியை தரிசித்து வந்திருக்கிறார் எடப்பாடி என்கிறார்கள். அதாவது எடப்பாடியோட திருப்பதி பயணத்துக்கு பின்னால வேலுமணியோட பல ரகசிய பயணம் இருக்கு, பல ரகசிய சந்திப்பு இருக்கு, பல ரகசிய உத்தரவாதங்கள் இருக்கு. அந்த உத்தரவாதங்களுக்கு ஈடாக அவர் பெற்ற உறுதி இருக்கு. இதுதான் அதிமுக இன்னைக்கு இன்றைய நிலைமையில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அதிமுக தலைமையிலே வலுவான அணியை அமைப்போம், அண்ணாமலையை தனிமைப்படுத்துவோம், அண்ணாமலையோட ஒருவர் கூட கூட்டணிக்கு வரமாட்டார்கள் என்ற நிலையை ஏற்படுத்துவோம். அப்படி ஒருவேளை அங்கே யாராவது இருப்பார்கள் என்றால் புதிய நீதி கட்சியுடைய தலைவர் ஏ சி சண்முகமாக இருக்கலாம். ஏன்னா அவர் தான் இது வரைக்கும் எங்களுக்கு எங்களோட டீலுக்கு ஒத்து வரல. மற்றபடி மற்ற அரசியல் தலைவர்கள் அனைவருமே கிட்டத்தட்ட முதல் கட்ட சம்மதத்தை கொடுத்து விட்டார்கள் என்று மிக தெம்பாக சொல்கிறார்கள் அதிமுக வட்டாரங்களில். வேலுமணி நடத்திய இந்த ஆபரேஷன், ரகசிய ஆபரேஷனால் அதிமுக தலைமையிலான அணி அமைக்கப்பட்டு தமிழ்நாட்டில் பிஜேபி தனிமைப்படுத்தப்பட போகிறது என்பதுதான் இன்றைய அதாவது அரசியல் உள்ளே நடக்கிற விஷயமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் காங்கிரசுக்கு எத்தனை இடங்கள் என்பது இன்னும் ஒரு ஒரு பெரிய பட்டிமன்றமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு திமுக தலைமை அலுவலகமான அறிவாலயத்துக்கு சென்று காங்கிரஸ் கட்சியின் முக்கிய குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். முகுல் வாஸ்னிக், சல்மான் குர்ஷித், அப்புறம் தமிழ்நாடு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் அஜய்குமார், தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி இவர்களெல்லாம் சென்று சந்தித்தார்கள் திமுகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவை. அந்த சந்திப்பிலே என்ன முக்கியத்துவம் என்றால் இஞ்சி டீயும் வடையும் தான் அங்கே முக்கியத்துவம் என்கிறார்கள் அந்த அந்த கூட்டத்திலே பங்கு பெற்றவர்கள். இதோட என்னன்னா, கன்னியாகுமரி மாவட்ட திமுக நிர்வாகிகள் கூட்டம் நேற்று அறிவாலயத்திலே நடைபெற்றது. அந்த கூட்டத்துக்கு சென்றுவிட்டு கன்னியாகுமரி திரும்பிய திமுக நிர்வாகிகள் தங்களது காங்கிரஸ் நண்பர்களிடம், கன்னியாகுமரி உங்களுக்கு தான்யா, ஆனால் மொத்தம் தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஒன்பது இடங்கள் தான் வரும், அதிகபட்சம் ஒன்பது இடங்கள் தான் வரும் என்று ஒரு வயிற்றை கலக்கும் தகவலையும் காங்கிரஸ் தரப்பிடம் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு நகர்வாக ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.